கங்கை கொண்ட சோழபுரம்.
வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நம்ம 5ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துல இயல் 2 துணைப்பாடம் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்ற ஒரு ஊரை பத்தி பார்க்க போறோம். அது என்ன கங்கை கொண்ட சோழபுரம்னு பாத்தீங்கன்னா, சோழ மன்னர்கள் மிகச்சிறந்த மன்னனான முதலாம் ராஜேந்திர சோழன் என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய வீரத்தை நிலைநாட்ட வடக்கு நோக்கி தன்னுடைய படைகளை செலுத்துகிறார். அப்போ கங்கை நதி பாய்கின்ற வங்க தேசத்தையும் வெல்கிறார். சரி, அந்த நாட்டெல்லாம் நம்ம ஜெயிச்சிட்டோமே அப்படின்ட்டு அந்த புனிதமான கங்கை நதியிலிருந்து அந்த மன்னர்களை நீர் எடுத்து வர வைக்கிறார். அந்த புனிதமான கங்கை நதி நம்முடைய தமிழ்நாட்டிலும் பாயணும், தமிழ்நாட்டோட அந்த கங்கை நதி கலக்கணும்னு என்ன பண்றாரு, தோல்வி அடைந்த மன்னர்கள் மூலம் அந்த கங்கை நீரை எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்து அந்த பெரும் வெற்றியை கொண்டாடும் வகையில் என்ன பண்றாருன்னா, ஒரு மிகப்பெரிய நகரத்தை நிர்மாணிக்கிறார். அந்த நகரத்தை நிர்மாணித்து அதுல ஒரு மிகப்பெரிய கோயிலையும் கோயில்ல ஒரு குளத்தையும் கட்டுறாரு. இவ்வளவு பெரிய நகரத்தை நிர்மாணிக்கணும்னா அதுக்கு முக்கியமா அந்த நகரத்துல இருக்கிறவங்க பயன்படுத்த நீர் வேண்டும், முக்கிய ஆதாரமான நீர் வேண்டும். அதனால என்ன பண்றாருன்னா, சோழவரம் ஏரின்ற மிகப்பெரிய ஏரி அவர் வெட்டுறார். அந்த ஏரியில கொஞ்சம் கங்கை நீரையும் அவரு புதிதாக கட்டின கோயிலின் குளத்திலும் கங்கை நீரை கலக்கிறார். கங்கை வரை சென்று வெற்றி பெற்றதன் நினைவாக தான் இந்த ஊருக்கும் பேரை என்னன்னு வைக்கிறார்னா, கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு பேர் வைக்கிறார். இதுதான் இந்த ஊருக்கு இந்த பெயர் வர காரணம். புலவர்கள் இத கங்காபுரின்னும் கங்கபுரம்னும் அழைச்சாங்க. இந்த ஊர்ல தமிழர்களின் கட்டடக்கலையும் சிற்பக்கலையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். வாங்க அந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு நாம போகலாம்.
குழந்தைகளே, இதை தான் நம்ம விமானன்றோம். இந்த விமானத்து மேலே வச்சிருக்கிற இந்த கல் மட்டும் பார்த்தீங்கன்னா 34 அடி குறுக்களவு கொண்டது. இப்ப பாருங்க, கோயிலுள்ள நுழையிறோம். இரண்டு பக்கமும் துவாரபாலகர்கள் இருக்காங்க. இவங்க தான் இந்த கோவிலை காப்பதாக கூறப்படுகிறது. இதை தாண்டி நாம உள்ள நுழையிறோம். இந்த வாயில கிழக்கு வாயில் அப்படின்னு சொல்றோம். அதாவது இந்த கோபுரம் இடிஞ்சிச்சு, அதனால அந்த பகுதியில் இருக்கிறவங்க மொட்டை கோபுரம் அப்படின்னு இதை சொல்றாங்க. இதை தாண்டி நாம உள்ள போனோம்னா நம்மளுக்கு கண்ணில் படுறது மிகப்பெரிய நந்தி சிலை.
இந்த நந்தி சிலை பார்த்தீங்கன்னா முழுவதும் செங்கற்களால் கட்டப்பட்டு காரை பூச்சி பூசப்பட்டது. இந்த தமிழர்களின் சிற்பக்கலையை நீங்கள் இதில் பார்க்கலாம். சிவபெருமான் கம்பீரமான தோட்டத்தில் இங்கே நிற்கிறார். இதை கோயிலை சுற்றி வர்றப்போ இந்த கருவறையை சுற்றி அழகான வேலைப்பாடுகளுடன் சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இது மத்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா கோபுரம் மேலிருந்து கருவறை வரைக்கும் சிற்ப வேலைப்பாடுகள் மிக அழகாக காணப்படுவதை காணலாம். நேர்த்தியான சிற்ப வடிவமைப்பு, நெடிதிழைந்த வாயில்கள். இதுதான் சண்டேச அனுகிரக மூர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. சண்டிகேஸ்வரருக்கு பட்டம் சுற்ற நிகழ்வு. அது இல்லாம இன்னொன்னும் சொல்றாங்க. இது அப்பகுதி மக்கள் இதை இன்னொரு விதமாகவும் சொல்றாங்க. ராஜேந்திர சோழனுக்கு சிவபெருமானை முடிசூட்டுவதாகவும் சொல்றாங்க. பாருங்க, எவ்வளவு சிறப்பான ஒரு படைப்பு இது. சரஸ்வதியோட சிலை. சரஸ்வதியோட சிலை எவ்வளவு அழகாகவும் நேர்த்தியாகவும் செதுக்கப்பட்டிருக்கிறத நீங்க பார்க்கலாம். துவாரபாலகருடைய பிரம்மாண்டமான சிற்பம்.
சோழர்களின் கலை வண்ணத்தை எண்ணி வியந்துதான் நாம் போக வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா முன்ன சரஸ்வதி பார்த்தோம். இது லட்சுமி தேவி. இது லட்சுமி தேவி. சிறப்பான சோழர்களின் கைவண்ணம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கெங்கே லட்சுமியை காமிக்கிறாங்களோ அங்கே வந்து இந்த 2 யானைகளை வந்து காமிப்பாங்க. அதையும் இங்கே மேல் பக்கத்தில் காமிச்சிருக்காங்க. அப்படி கோயில் முழுக்க சுற்றி வந்தால் எண்ணற்ற சிற்பங்கள். இதை பார்த்து நாம் தமிழர்களின் கட்டடக்கலையும் சிற்பக்கலையும் தெரிஞ்சுக்கலாம். இதுதான் சிம்மக்கிணறு. அதாவது ஒரு சிங்கம் வந்து நின்றுட்டு இருக்கிற மாதிரியும் அதன் வயிற்று பகுதியில் வந்து ஒரு வாயில் இருக்குது. இந்த வாயில் வழியாக போனால் அது கிணற்றுக்கு செல்வதாக கூறப்படுகிறது. ராஜேந்திர சோழன் வந்து கங்கையிலிருந்து எடுத்துட்டு வந்த நீரின் ஒரு பகுதியை வந்து இதில் சென்று தான் அந்த குளத்துல கலந்தான் அப்படின்றது கூறப்படுகிறது. அவ்வளவு புனிதமான நீர். அதே போல் அபிஷேக நீரும் இந்த வழியாக போனால் வர்ற கிணத்துல தான் கலக்குதுன்னு சொல்கிறாங்க. அதன் பின்பு ஒரு முறை உடையார்களால் இது புதுப்பிக்கப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. இதுதான் அருகில் இருக்கும் கிணறு. இதிலே தான் கங்கையிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்த நீரை ராஜேந்திர சோழன் அவர்கள் கலந்து புனிதப்படுத்தினார். எந்த கோயிலும் இல்லாத சிறப்பு இந்த சிங்கமுக கிணறு.
இந்திய சிற்ப வரலாற்றிலேயே கங்கை கொண்ட சோழபுரம் சிற்பங்கள் தனக்கென ஒரு தனி இடத்தை பெற்றிருந்தன, பெற்றும் இருக்கின்றன. கலையழகும் புதுப்பொலிவும் கொண்ட சிற்பக்கூடமாகவே இந்த கங்கை கொண்ட சோழபுரம் அமைந்துள்ளது. யுனெஸ்கோ நிறுவனம் தன்னுடைய பாரம்பரிய சின்னமாக கங்கை கொண்ட சோழபுர கோவிலை அறிவித்துள்ளது என்பதும் இதில் கூடுதல் சிறப்பு. இதுதான் அந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலோட வான்வெளி தோற்றம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு 2 வாயில்கள் உண்டு. இந்த பக்கம் கிழக்கு பக்கமாக இருக்கிறது தான் மொட்டை கோபுர வாயில்ன்றாங்க. அதாவது அந்த கோபுரம் வந்து இடிஞ்சிட்டதுனால அப்படி கூறுறாங்க. இதுதான் இன்னைக்கும் பிரதான வாயிலாக இருக்குது. அது இல்லாமல் வடக்கு பக்கம் ஒரு வாயில் இருக்குது. அப்போ இந்த கோயிலுக்கு 2 வாயில்கள் உண்டு. பெரும்பாலும் அனைத்து பெரிய சிவன் கோயிலும் பார்த்தீங்கன்னா 2 வாயில்கள் கண்டிப்பாக காணப்படும். இதுதான் தெற்கு பக்க வாயில். இதுதான் கிழக்கு பக்கமாக இருக்கிற மொட்டை கோபுர வாயில். என்ன குழந்தைகளே, இந்த கோயிலுக்கு எத்தனை வாயில்கள்னு கேட்டால் 2 வாயில்கள். ஒன்று கிழக்கு பக்கம் இருக்குன்னு சொல்லணும், ஒன்று வந்து வடக்கு பக்கம் இருக்குன்னு சொல்லணும். இப்போ இவ்வளோ பெரிய கோயிலை கட்டின ராஜேந்திர சோழன் இந்த கோயிலுக்கும் ஊருக்கும் நீர் தேவையை பூர்த்தி செய்ய கங்கை கொண்ட சோழபுரம் அருகே வந்து ஒரு மிகப்பெரிய ஏரியை கட்டினான். அது சோழபுரம் ஏரின்னு பேர். அந்த ஏரியை பற்றி இப்போ பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம கோயில், கங்கை கொண்ட சோழபுரம் கோயில். இந்த கோயிலுக்கு அருகே, அதாவது இந்த இடத்துல ஊர் அமைச்சிருந்தாங்க. இந்த ஊருக்கு அருகே மிகப்பெரிய ஏரியை வெட்டியிருக்கான். அது சோழவரம் ஏரியும் இதை வந்து கங்கை பேரேரின்னு சொல்றாங்க. ராஜேந்திர சோழன் வடநாட்டை வென்று அங்கு மன்னர்கள் மூலம் எடுத்து வந்த கங்கை நீரை இந்த ஏரியிலையும் கலந்ததுனால இது சோழகங்கை பேரேரின்னு அழைச்சாங்க. இன்று வந்து பொன்னேரின்னு இதை அழைக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பாசன நிலத்திற்கு நீரை அளிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஏரியாக இந்த ஏரி காணப்படுகிறது. இந்த ஏரிக்கு நடுவில் அரசாங்கம் வந்து ரோடு போட்டிருக்காங்க. பாருங்க, கடல் போல் எவ்வளோ பெருசாக இந்த ஏரி இருக்குதுன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ பெரிய ஏரியை கட்டின ராஜேந்திர சோழன் அதுக்கு எங்கேருந்து தண்ணி எடுத்துட்டு வந்திருப்பான்னு நம்ம யோசிக்கணும். அது ஒன்றும் இல்லை, கொள்ளிடம் ஆறு. இது வந்து கொள்ளிடம் ஆறு. இந்த ஆற்றுலேருந்து, இந்த இடத்துலேருந்து அவன் மிகப்பெரிய கால்வாய் வெட்டி இந்த ஏரிக்கு எடுத்து வந்திருக்கிறான். இப்போது அந்த கால்வாய்கள் எல்லாம் பெரும்பாலும் அழிந்து விட்டு இருக்கிறது.
என்ன குழந்தைகளே, இந்த ஏரிக்கு ராஜேந்திர சோழன் எங்கிருந்து தண்ணி எடுத்துட்டு வந்தான்னு கேட்டா நம்ம டக்குன்னு சொல்லிடணும். கொள்ளிடம் ஆற்றிலிருந்து கால்வாய் வெட்டி சோழகங்கை பேரேரிக்கு ராஜேந்திர சோழன் நீரை எடுத்து வந்தான் அப்படின்னு நல்லா நம்ம வச்சுக்கோங்க. இது வந்து கொள்ளிடம் ஆறு. இந்த ஆற்றிலிருந்து தான் இந்த ஏரிக்கு தண்ணீர் எடுத்து கொண்டு வரப்பட்டது. என்ன குழந்தைகளே, கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போயிட்டு வந்த மாதிரியே உங்களுக்கு இருந்திருக்கும். மீண்டும் சந்திப்போம்.